சூரியனே சிவபெருமானை வழிபட்ட தலமா? ஆமாங்க. chennai க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த தலத்தை பற்றி தான் நாம பார்க்க போறோம். சூரியனாருக்கு எண்ணற்ற திருக்கோவில்கள் உண்டு. ஆனா சூரியனே இறைவனை வழிபட்ட கோவில்கள் மிகவும் குறைவே. அதுல சிறப்புமிக்க ஒண்ணுதான் ஞாயிறு திருக்கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவில்.
ஒரு காலத்தில் வந்து ஒரு பெரிய ஊராக இருந்திருக்கு. புழல் கோட்டத்து ஞாயிறு நாடு அப்படின்ட்டு பழைய புத்தகங்களில் வந்திருக்கு. அதே மாதிரி சேக்கிழாரோட பெரிய புராணத்துலேயும் சங்கிலியாரை பற்றியும் ஞாயிறை பற்றியும் 10 பாட்டுங்க பாடியிருக்காரு.
சரி, இந்த கிராமத்திற்கு ஞாயிறுன்னு ஏன் பேர் வந்தது? சூரியனுக்கு இன்னொரு பெயர் ஞாயிறுன்னு நமக்கு நல்லா தெரியும். அப்போ சூரிய பகவானே சிவபெருமானை வழிபட்ட தலம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் இந்த ஞாயிறு கிராமம்.
இந்த ஞாயிறு ஸ்தலங்கிறது வந்து சூரியன் வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். சூரியன் வந்து அவங்க மனைவியை விட்டு பிரிஞ்ச சாபம் போகிறதுக்காக செந்தாமரை மலர் கொண்டு வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுறார். சூரியனே வந்து இங்கே பூஜை பண்ணதுனால இந்த ஊருக்கு ஞாயிறுன்னு பேர். சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் காலையில் சூரிய உதய டைமில் சூரியனோட ஒளி வந்து சிவன் மேலேயும் அம்பாள் மேலேயும் படும். அதாவது சூரியன் வந்து வருஷ ஆரம்பத்தில் அவரோட பணிகளை தொடங்கிறதுக்கு முன்னாடி சிவனை வழிபட்டுட்டு அவரோட வேலைகளை தொடங்குறதா வந்து ஐதீகம்.
chennai கோயம்பேட்டிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்துல, திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்துல இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த ஞாயிறு கிராமம். செங்குன்றம், solavaram மற்றும் arumanthai வழியே பயணித்து இந்த தலத்தை நாம் அடையலாம். 50 அடி உயரம் கொண்ட அற்புத வேலைப்பாட்டோடு கூடிய அழகிய கோபுரம் புராதன காட்சிகளை சித்தரிக்கும் சிற்பங்களால நம்ம வரவேற்குது. பார்க்க கண் கொள்ளா காட்சிங்க. சோழ மன்னர்கள் கட்டிய இந்த திருக்கோவில பின்னால சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் மற்றும் விஜயநகர பேரரசுகளால திருப்பணிகள் செய்யப்பட்டு வழிபட்ட சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோவில்ல பல நூறு ஆண்டுகள் தொன்மையான நாகலிங்க மரம் தல விருட்சமாகவும் அமைஞ்சிருக்கு. சரிங்க, குடிகொண்டிருக்கக்கூடிய இறைவனை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். சொர்ணாம்பிகை உடனாகிய புஷ்பரதேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தோட வரலாறு கேட்க கேட்க ஆஹா, அவ்வளவு ஆனந்தம்.
தேவலோகத்தினுடைய பிரதான சிற்பியான விஸ்வகர்மாவினுடைய மகளான சமுக்ஞாவை திருமணம் செய்து கொண்டார் சூரியன். திருமணத்துக்கு பிறகு சூரியனோட வெப்பத்தை தாழ முடியாத சமுக்ஞா தன் நிழலை தன்னை போலவே உருவாக்கி அதுக்கு சாயான பெயரிட்டு விட்டு தன் தந்தையோட போயிட்டாங்க. இந்த தகவலை யமதர்மன் மூலம் தெரிந்து கொண்ட சூரிய பகவான் தன் மனைவியை அழைத்து வர புறப்பட அதற்கு முன்னதாக சிவபெருமானை மனமுருக வழிபட்டார். வானத்துல ஜோதி ஒன்று உருவாகி அது நகர்வதைக் கண்டு அதை பின்தொடர்ந்தாரு சூரிய பகவான். அந்த ஜோதியோ இந்த தலத்தோட தடாகத்துல மலர்ந்த தாமரை ஒன்றின் மேல ஐக்கியமாச்சு. அதிலிருந்து வெளிப்பட்ட சிவபெருமான் சூரியனுக்கு காட்சி தந்து சமுக்ஞாவையும் சேர்த்து வைத்து மகிழ்ச்சியாக வாழ அருளினார். பிறகு சூரியனின் வேண்டுகோளின்படியே இங்கேயே தாமரைகளை லிங்கமாக எழுந்தருளினார் சிவபெருமான். சூரியன் பூஜித்த லிங்கம் தாமரை மலருக்குள்ளேயே இருந்தது.
அதே மாதிரி சுவாமி வந்து சுயம்பு, பக்கத்தில் வந்து குளம் இருக்குது. அந்த குளத்து உள்ளே சிவன் இருந்திருக்கார். அந்த டைமில் தான் சூரியன் வந்து தாமரை மலர் கொண்டு வந்து பூஜை பண்ணியிருக்கார். அதுக்கப்புறமா அந்த வழியாக ஒரு சோழ ராஜா வந்து குதிரையில் வரும்போது அந்த குளத்தில் இருக்கிற நடுவில் இருக்கிற தாமரை பூ மட்டும் ஒன்று ரொம்ப பிரகாசமாக இருக்குது. சரி, அதை பறிக்கலான்னு போகும்போது அது எட்டி எட்டி போகுது. அப்போ அந்த ராஜாவுக்கு கோபம் வந்து கத்தி எடுத்து வெட்டுறார். வெட்டும்போது அந்த மலருக்கு கீழே இருக்கிற சிவனோட தலை முடியில் அந்த கத்தி வந்து பட்டுடுது. அந்த கத்தி வெட்டு பட்டு அப்படியே குளமே சிகப்பு கலராக மாறிடுது. அந்த ராஜாவுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் சிவன் வந்து அந்த ராஜாவோட கனவுல வந்து எனக்கு குளத்துக்கு பக்கத்தில் ஒரு கோயில் கட்டு அப்படின்னு சொல்கிறார். அந்த கோயில் கட்டினதுனால திரும்ப அவர் வந்து கண் பார்வை கிடைக்கப்பெறுது அந்த சோழ ராஜாவுக்கு. அதே மாதிரி அவர் வெட்டும்போது அது அவர் ஓட்டி வந்த குதிரை ஒரு பக்கம் எல்லாமே அப்படியே செதறி போய் விழுந்துடுது. அந்த ராஜா போய் விழுந்த இடம் வந்து மாரம்பேடு, அப்படியே மாறு கீழே படுற மாதிரி விழுந்திருக்கார். அதே மாதிரி குதிரை வந்து போய் விழுந்த இடம் வந்து குதிரைப்பாளையம், கத்தி போய் விழுந்த இடம் வந்து கத்திவாக்கம், கத்தியோட கைப்பிடி போய் விழுந்த இடம் வந்து கண்டிகை. இந்த மாதிரி காரண பெயர்களில் பக்கத்தில் கிராமங்கள்லாம் இருக்குது.
மூலஸ்தானத்தின் முன்புள்ள மண்டபத்தில் சூரியனார் புஷ்பரதேஸ்வரரை கொண்ட சன்னதியை பார்த்தபடி எப்போதும் சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். சித்திரை பிறப்பின் போது முதல் 7 நாட்கள் புஷ்பரதேஸ்வரர் மற்றும் சொர்ணாம்பிகை மீது இந்த சூரிய ஒளி விழும். அந்நாள்ல சிவனுக்கு சூரியனே பூஜைகள் செய்வதாய் ஐதீகம்.
அன்றைய தினம் உச்சி காலத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. ஞாயிற்றுக்கிழமைகளிலும் உத்தராயண புண்ணிய காலம் எனும் சூரியன் வடக்கு நோக்கிய பயணத்தை துவங்கும் நாளான மகர சங்கராந்தி அன்றும் சிவன் மற்றும் சூரியனாருக்கு விசேஷ பூஜைகள் செய்யப்படும்.
இதில் வந்து பொதுவாக சூரியன் வந்து வேலை வாய்ப்பு, அதிகார பதவிகள் தரக்கூடியவர். அதிகார பதவிகள், அரசாங்க வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2 இந்த நேரத்தில் வந்து ஒரு நுனி வாழை இலையில் சூரியனுக்குரிய தானியமான கோதுமையை பரப்பி அது மேலே தேங்காயை ரெண்டாக உடைச்சி நெய் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை செய்து வழிபட்டால் கண்டிப்பாக வந்து அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும்.
சூரியன் பிற கிரகங்களுக்கு தலைமையிடம் என்பதால இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. அந்தந்த கிரகத்திற்குரிய நாட்கள்ல சிவப்பு வஸ்திரம் அணிவித்து நெய் மற்றும் கோதுமை விளக்கேற்றி பக்தர்கள் வழிபடுவர்.
இது வந்து நவகிரக ஸ்தலங்களில் சூரிய பரிகார ஸ்தலம். கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பித்திருக்கள் சாபம், பூர்வ ஜென்ம சாபங்கள், ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் மறைஞ்சு இருக்கிறது, சூரிய உச்சம் நீச்சம், இதிலக்கெல்லாம் வந்து சிறந்த பரிகார ஸ்தலம் இது. அதே மாதிரி இது வந்து கல்யாண கோலம். சிவன் வந்து புஷ்பரதேஸ்வரர், அம்பாள் வந்து சொர்ணாம்பிகை. சிவனுக்கு வலதுபுறத்தில் அம்பாள். இது வந்து கல்யாண கோலம். இது வந்து எல்லா கோயில்லையுமே இருக்காது, ஒரு சில கோயில்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான கல்யாண கோலங்கள் இருக்கும். இது நவக்கிரகங்களில் வந்து சூரியனே வந்து இங்கே பூஜை பண்ணதுனால மற்ற நவக்கிரகங்கள் வந்து நம்ம கோயிலில் கிடையாது.
தந்தை சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இங்கு கிரீடம் அணியாதவராக காட்சி தராரு பல்லவ விநாயகர். கோஷ்டத்தில் யோக தட்சிணாமூர்த்தி யோக பட்டையோட காட்சி தர காலபைரவர், கமல விநாயகர், வள்ளி தெய்வானையோட சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், கண்வ மகரிஷி அருள்பாலிக்கின்றனர். இந்த ஊர்ல பிறந்த சங்கிலி நாச்சியார் புஷ்பரதேஸ்வரரை வழிபட்டு பின்னால சிவசேவையில் ஈடுபட்டு சுந்தரரை மணந்து கொண்டதால நாச்சியாருக்குன்னு தனி சன்னதி உண்டு இங்க. அம்மாவாசை மற்றும் மாசி மகத்தன்று நாச்சியாருக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்படுது. பிற கிரகங்களால தோஷ பாதிப்பிற்கு ஆளானவர்கள் அந்தந்த கிரக நாட்கள்ல வழிபட ஆகச் சிறந்த திருத்தலம் ஞாயிறு திருக்கோவில். சூரியனும் சமுக்ஞாவும் இணைந்ததால பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும், மன்னனுக்கு கண் பார்வை மீண்டும் கிடைக்கப் பெற்றதால கண் தொடர்பான பிணிகள் நீங்கவும் ஆகச் சிறந்த திருத்தலமா போற்றப்படுது ஞாயிறு திருக்கோவில் எனும் புஷ்பரதேஸ்வரர் ஆலயம்.
அதே மாதிரி வந்து இங்கே சன்னியாசிகள் வந்து பழங்காலத்தில் வச்சுருக்கக்கூடிய திருவோடு மரம் வேறு எங்கேயும் பொதுவாக அந்த மண் வளத்துக்கு வர்றதில்லை. இங்கே திருவோடு மரம் வந்து ரொம்ப செழிப்பாக வளருது. வெளியூர்லேருந்தெல்லாம் நிறைய சன்னியாசிகள்லாம் இதை கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்து எங்ககிட்டேருந்து வந்து வாங்கிட்டு போவாங்க. பொதுவாக அந்த திருவோட்டுக்கு என்ன ஒரு விசேஷம்னாக்கா, அந்த ஓட்டில் போட்டிருக்கிற பொருள் வந்து எதுவும் கெட்டு போகாது. அதே மாதிரி அதில் சாப்பிடும்போது எந்த வித வியாதிகளும் நமக்கு வராது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதுதான் நமக்கு கிட்ட வர துஷ்ட கிரகங்கள் எதுவும் அண்டாது. எந்த வித பில்லி சூன்யங்கள் எப்படி இருந்தாலும் உடல் எல்லாரும் அடிக்கடி சோர்ந்து போகிறது, இதுக்கெல்லாம் வந்து அந்த அதில் போட்டு வைக்கிற விபூதியை இட்டுக்கிறதுனால ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
செங்குன்றத்துல இருந்து பயணிச்சு ஞாயிறு கிராமத்தை அடைந்து இந்த தலத்துல காலை 7:30 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் நாள்தோறும் தரிசித்து நாம பயன் பெறலாம்.